அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தனுஷ் நடிப்பில் டைரக்ஷனில் வெளிவந்திருக்கும் இட்லி கடை படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். ஒரு சின்ன கிராமத்தில் இட்லி கடை வச்சு நடத்தி வருவர் ராஜகிரண். இப்போ ராஜகிரண் வந்து இந்த நீதி, நேர்மை, சத்தியம், அகிம்சை இதை வந்து கடைபிடிக்கிற ஒரு நேர்மையான மனுஷன். இவருடைய இட்லி கடையில் இவருடைய இட்லி சட்னி சாம்பாருடைய ருசிக்கு வந்து அந்த கிராம மக்களே அடிமையாக இருக்காங்க. இவருக்கு வந்து ஒரே பையன் தனுஷ். இவர் தனுஷ் கிட்ட வந்து ஒரு நாள் வந்து ராஜகிரண் சொல்கிறாரு, எப்போ அந்த இட்லி கடை வந்து எங்கள் அப்பா விட்டு போனது, இன்றைக்கி நான் இதை சிறப்பாக அந்த கிராமத்தில் நடத்திட்டு இருக்கேன், எனக்கு அப்புறம் இந்த இட்லி கடையை நீ தான் எடுத்து நடத்தணும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. இதை கேட்குற தனுஷ் வந்து, நீ உங்கள் அப்பா கொடுத்தாரு, இப்போ நீ நடத்திட்டு இருக்கிற, நான் எதுக்கு இதையே மேற்கொண்டு நடத்தி இந்த கிராமத்துலேயே நான் இருக்கணும், நான் காரு பங்களா ஏசி அப்படின்ட்டு நான் வசதியாக இருக்குவானாம்மா, அதனால் நான் வந்து வெளிநாட்டில் போயிட்டு சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்த கிராமத்தை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு பேங்காக்கு இவர் போயிடுறாரு. பேங்காக்கில் வந்து சத்யராஜ் வந்து மிகப்பெரிய ஹோட்டல் ஓனர் வச்சிருக்கிற மிகப்பெரிய பணக்காரர். அவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்து இவர் ஒரு நல்ல நிலைமையில வந்துடுறாரு. இதுக்கப்புறம் இவர் தனுஷனுடைய அப்பா அம்மாவுடைய நினைவாகவும் அவங்களுடைய பாசத்தின் காரணமாகவும் இவர் பிறந்து வளர்ந்த மண்ணை, அந்த கிராமத்தினுடைய மண்ணை நினைச்சோம் இவர் மறுபடியும் கிராமத்துக்கே தனுஷ் திரும்பி வந்துடுறாரு. மறுபடியும் கிராமத்துக்கே வர தனுஷ் தன்னுடைய அப்பா நடத்திட்டு வந்த அந்த இட்லி கடையை இவர் எடுத்து நடத்துறதுக்கு முயற்சிக்கும் போது ஏற்படக்கூடிய தடுங்கல், அதை மேற்கொண்டு மீறிட்டு இவர் அந்த இட்லி கடையை எப்படி எடுத்து நடத்தினாரு அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய கதை. இவர் தனுஷ் வந்து இதுக்கு முன்னே டைரக்ஷன் பண்ண நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அந்த படம் வந்து காதல் ஃப்ரெண்ட்ஷிப்பு அதனுடைய அடிப்படையில் எடுத்தார். அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் பெருசாக ஒன்றும் போகலை அந்த படம். அதனால் இந்த படத்தை வந்து சத்தியம், நீதி, நேர்மை, அகிம்சை இதை பேசுகிற மாதிரி இந்த இட்லி கடை படத்தை வந்து எடுத்திருக்கிறாரு. இதில் வந்து அந்த முருகன்ற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. அந்த கேரக்டர் வந்து தனுஷை பொறுத்த வரைக்கும் அவருடைய அசுரத்தனமான நடிப்புக்கு ஒரு சாதாரண கேரக்டர் தான் அது. அதை வந்து சிறப்பாகவே பண்ணியிருக்கிறாரு. பொதுவாக பார்க்க போனால் நடிகர் தனுஷை விட டைரக்டர் தனுஷ் வந்து இந்த படத்தில் நல்லாவே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு அடுத்தது இந்த படத்தில் வந்து ராஜ்கிரணை சொல்லணும்.
தனுஷ்னுடைய அப்பாவா அவர் வந்து மிக சிறப்பான நடிப்பு. அவர் அந்த கிராமத்து ஜனங்க கிட்ட வந்து எப்படி ஒரு நேர்மையான மனுஷனாக நடந்துக்கிறது, அந்த இட்லி கடையை வந்து நடத்துறதுக்காக அவர் விடிய காலை எழுந்து போகிறது, அதுக்கு உண்டான கஷ்டங்கள் இதெல்லாம் சொல்லிய விதம், அதை அவர் நடித்து காட்டின விதம், அந்த கேரக்டரை அவரை வந்து ரொம்ப பிரமாதமாக ராஜ்கிரண் பண்ணியிருக்காரு. இதுக்கு அடுத்தது மூணாவதாக வந்து சொல்லப்போனால் நித்யா மேனன். நித்யா மேனன் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம தலைவன் தலைவி படத்தை பார்த்தோம். அதில் விஜய் சேதுபதி கூட சேர்ந்துன்னு அந்த படத்தில் கலக்குன்னு கலக்கியிருப்பாங்க. இந்த படத்தில் தனுஷ் கூட சேர்ந்து அதே மாதிரி ஒரு நடிப்பை நம்ம எதிர்பார்த்துன்னு போனால் நித்யா மேனனுக்கு மிகப்பெரிய அளவில் பெரிய கேரக்டர்லாம் இந்த படத்தில் இல்லை. சும்மா சாதாரண விஷயந்தான். ஒரு 2-3 சீன் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு க்ளோஸ்அப் காட்சியெல்லாம் நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. பொதுவாக விஜய் சேதுபதியினுடைய ஜோடியாக அந்த படத்தில் இருந்ததை பார்த்த நித்யா மேனன் வந்து இந்த படத்துக்கு தனுஷ்க்கு ஒரு பொருத்தமான ஜோடியாக நமக்கு நம்ம அந்த படத்தில் தெரியல. நாலாவதாக வந்து இளவரசு. இளவரசு வந்து தனுஷ்னுடைய ஃப்ரெண்டாக வராரு. ஊரை விட்டுட்டு வெளிநாட்டில் போயிட்டு குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு திடீர்னு எதிர்பாராத விதமாக மறுபடியும் ஊருக்கு வரும்போது குடும்பத்தை விட்டுலாம் நான் மறுபடியும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்குற இடம்லாம் வந்து இளவரசன் நல்லாவே பண்ணியிருக்காரு. இதை தவிர சத்யராஜ், பார்த்திபன், அருண் விஜய், சமுத்திரக்கனி இந்த 4 பேரும் அந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த 4 பேருடைய கேரக்டரும் சரி, அவங்களுடைய நடிப்பும் சரி, நம்மள படம் பார்க்குறவங்களுக்கு எந்த அளவுக்கும் பெரிய அளவுக்கு எந்த இதெல்லாம் பாதிக்கவே இல்லை. இந்த 4 பேருடைய நடிப்பை விட ஒரு வயசான ஒரு ராஜகிரனுடைய நண்பராக அவர் நடிச்சிருக்காரு. அவர் வந்து தனுஷ்னுடைய இட்லி கடையில் வந்து அந்த டேஸ்ட் பார்க்குற மாதிரி ஒரு சீன் நடிச்சிருப்பார். பிரமாதமான ஆக்டிங் பண்ணியிருக்கிறாரு. இதை தவிர இந்த படத்தில் வந்து ஜி பிரகாஷ்குமாரோடைய மியூசிக் வந்து ஒரு பாட்டு ஒன்று நல்லா இருக்கு. அந்த பாட்டுக்கு வந்து தனுஷ் ஆடின நடனமும் நல்லாவே இருந்தது. படத்தினுடைய கதையும் சரி, ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான கதை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரொம்ப ஒரு சாதாரண கதை தான். அதுக்கு ஸ்க்ரீன் பிளே வந்து நிறைய இடத்துல வந்து ஸ்லோவாக தான் போயிட்டுருக்குது. முக்கியமாக வந்து அந்த பேங்காக் சீனு, அந்த ஹோட்டல் சீனு, அங்கே வந்து தனுஷுக்கும் சத்யராஜ் பொண்ணுக்கும் ஏற்படக்கூடிய அந்த லவ் சீனு, அப்புறம் வந்து அருண் விஜயன் கூட மோதல் ஏற்படுத்து, இதெல்லாம் வந்து படத்தில் பெரிய அளவில் ஒட்டவே இல்லை. இதெல்லாம் படத்துக்கு அந்த கதையோட ஓட்டத்துக்கு மிகப்பெரிய தடங்களாக இருக்குது. ஒரு இடம் வந்து கரெக்டாக போயிட்டே இருக்குது, ஒரு இடத்துல வந்து நம்ப முடியாத காட்சிகள் ஒரு இடத்துல வருது. அதுக்கப்புறம் கிராமத்து சூழ்நிலை வருது.
இப்படியே மாறி மாறி இந்த படத்தினுடைய கதை மாறுறதுனால நமக்கு ஒரு இடம் வந்து நல்லா நம்ம அது கூட மிங்கிள் ஆகுறோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்மளை விட்டு அந்த கதை வந்து தள்ளி போகிற மாதிரியே தெரியுது. மொத்தத்தில் இன்னொன்று வச்சு பார்க்கும்போது இதுக்கு முன்னே அவர் டைரக்ஷன் பண்ண நிலவுக்கு என்மேல் என்னடி கோவத்தை படத்தை வந்து இந்த படத்தோட இட்லி கடையை வச்சு கம்பேர் பண்ணோம்னா அந்த படத்தோட இந்த இட்லி கடை எவ்வளோ மேலுன்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னு என்ன கேட்டால், குடும்ப பாங்கான படம், கிராமத்து பின்னணியில் எடுக்கப்பட்ட படம். இந்த மாரி படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த படம் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.